அனைவருக்கும் வணக்கம். bigg boss season நைனுடைய முதல் ஓட்டிங் அலைன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். போன வருஷம் இப்போ தான் முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு, அதுக்குள்ளே இந்த வருஷம் வந்துருச்சு. ஆனால் போன வருஷம் வந்த போட்டியாளர் மாதிரி இல்லாமல் இந்த வருஷம் வந்த போட்டியாளர் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அதான் முக்கியம். அந்த வீட்டுக்குள்ளே சுறுசுறுப்பாக இருக்காங்க. பிக் பாஸ் ஏதாவது ஒரு சின்ன டாஸ்க் கொடுத்தா கூட நல்லா பண்ணுறாங்க. கமருதீனாக இருக்கட்டும், சபரியாக இருக்கட்டும், அதேமாதிரி கெம்மியாக இருக்கட்டும், திவாகராக இருக்கட்டும், பிக்கல்ஸாக இருக்கட்டும், இன்னும் நிறையா பேர் எல்லாருமே ஓரளவுக்கு ஒரு ரெண்டு மூணு பேரை தவிர ரெண்டு மூணு பேர் சோம்பேறாக இருக்காங்க. ஆனால் மீதி எல்லாருமே வந்து டஃப் கொடுத்து அந்த போட்டியை வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. நல்லா சுவாரஸ்யமாக பண்ணுறாங்க. இதில் ஏழு பேர் வந்து நாமினேஷன் ஆயிருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆதிரா, வியானா, திவாகர், அப்சரா, பிரவீன்ராஜ், கலையரசன், பிரவீன்காந்தி அப்படின்னு சொல்லி ஏழு பேர் இருக்காங்க. இந்த ஏழு பேரில் வந்து ஓட்டிங் யார் அதிகமாகணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆதிரா வந்து முதல்ல. இப்போ தான் ஆதிரா அப்படிங்கிறது இப்போ தான் எனக்கெல்லாம் தெரியும், பல பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கலாம். அவங்க திருப்பூர் பொண்ணு, சில மாடலிங்லாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அவங்களுக்கு செம்ம ஓட்டிங் கிடச்சிருக்கு. இருபத்தி மூணு புள்ளி நாற்பத்தேழு சதவீதம் எழுநூற்றி எழுபத்தாறு. இப்போ தான் ஓட்டிங் ஸ்டார்ட் ஆச்சு, அதுக்குள்ளே எழுநூற்றி சில்லற ஓட்டு வந்து வாங்கிட்டாங்க. அதே மாதிரி வியானா அப்படிங்கிற ஒரு பொண்ணு பத்தொம்போது புள்ளி இருபத்தேழு அறுநூற்றி முப்பத்தேழு ஓட்டு. வியானா அவர்களுடைய செயல்பாடு வந்து ஓரளவு கம்மியாக இருக்குது. ஆனாலும் வியானா வந்து கொஞ்சம் அந்த பேசுகிறது அது கம்மியாக இருந்தால் கூட ஓரளவுக்கு இருக்குது. அதில் வந்து ரொம்ப டம்மி மிச்சர் சாப்பிட்றாங்க அப்படிலாம் சொல்ல முடியாது. ஓரளவுக்கு வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த தண்ணி எடுக்கிறது வைக்கிறதுல அதில் பிடிச்சிருக்கும் போல இருக்குது. அடுத்து திவாகர் வந்து பதினாலு புள்ளி எண்பத்திரெண்டு சதவீதம் நானூற்றி தொண்ணூறு ஓட்டு. திவாகருக்கு நம்ம நெகட்டிவாகவும் நினைப்போம். ஆனால் திவாகர் ஒரு ஒருத்தவங்க வந்து பாசிட்டிவாக பார்ப்பாங்க. இப்போது மற்றவனுக்குலாம் வந்து நெகட்டிவ் இருந்தால் நெகட்டிவாக இருக்கும். ஆனால் திவாகருக்கு வந்து பாசிட்டிவ் இருக்கும், நெகட்டிவ் இருக்கும். அதான் திவாகர். திவாகர் மாதிரி கேரக்டர்ஸ் வெளியே இருப்பாங்க இல்லையா? திவாகர் மாதிரி கேரக்டர்னு சொல்ல முடியாது. திவாகரை பிடிச்சவங்க நிறைய பேர் வந்துருப்பாங்க. இவர் ஏதோ ஒரு இன்னசென்ட்டாக இருக்கார்ப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாங்கள்ல, அவங்கெல்லாம் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நானும் இன்றைக்கி லைவ் பார்க்கும்போது ஒரு சில இடத்துல அவர் வந்து அரகன்ஸாக இருக்கார் திவாகர். மற்றபடி வந்து ஒரு ஓகேவான கேரக்டர் தான். ரொம்ப நான் சொல்லுவாங்களே, இவர் ரொம்ப ஒரு இவர் கூட எல்லாம் மனுஷன் வாழவே முடியாதா அப்படிங்கிறதுனா நம்ம நினச்சேன். ஆனால் இப்போ லைவ் பார்க்கும்போது அப்படிலாம் கிடையாது. எல்லாத்தோடய வந்து ஜாலியாக ஜோவியலாக தான் வந்து பழகிட்டு இருக்காங்க. மற்ற ஆட்களுக்கு ஒரு சில பேர்லாம் வந்து ரொம்ப திமிருத்தனமாக பேசுகிறாங்க. இவர் திமிருத்தனமாலாம் இல்லை, அவர் வந்து ஏதோ இயல்பாகவே அப்படி தான் இருக்கார். பைத்தியம் மாதிரி சொல்லுவாங்க, ஒரு மாதிரி அந்த அந்த கேரக்டர் தான். ஆனால் அவர் வந்து அப்படி கிடையாதுங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அதனால் அவருக்கு வந்து நானூற்றி தொண்ணூறு ஓட்டு வந்து வந்திருக்கு. அதுக்கப்புறம் அப்சரா அவர்கள் பதிமூணு புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீதம் ஓட்டுகள் நானூற்றி முப்பத்தேழு. அப்சரா அவர்கள் வந்து ஒரு திருநங்கையாக இருக்கிறாங்க. வாழ்க்கையில் பல ஸ்ட்ரகிள்ஸை வந்து இது பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு இன்னும் ஓட்டு நல்லா வந்தால் நல்லாயிருக்கும். இன்னும் அவங்க கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் நல்லா ஹெவியாக பண்ணணும். இப்போது இவன் இப்போ இவங்க இந்த கெம்மி வந்து என்ன பண்ணுதுன்னா, அது ஏதாவது ஒரு குத்தங்க குத்தம் கண்டுபிடிக்கன்னு இல்லாமல் சொல்கிறேன், குத்தம் கண்டுபிடிக்கன்னு குறிப்பிட்டு சொல்ல, அது அது ஒரு மாதிரி ப்ளே பண்ணுது. கெமி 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 கெமின்னு அந்த பிக் பாஸ்லேயே பார்க்கக்குள்ள கெமியோட முகம் வந்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி வருது. அது வந்து ஒரு பேஸ்கெட் பால் பிளேயரு, ஒரு நாட்டுக்காக கோல்டு மெடல் வாங்கியிருக்கு நம்மளுக்கு தெரிஞ்சால் கூட அந்த ஒரு ஒரு இது வருது கண்ணுக்கு முன்னாடி கெமி. அந்த மாதிரி வந்து அப்சரா வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி பிரவீன்ராஜ் அவர்கள் வந்து பன்னெண்டு புள்ளி எழுபத்தி மூணு நானூற்றி இருபத்தோரு ஓட்டு.
பிரவீன்ராஜ் அவர்களும் நல்லா திறமையாக பேசுகிற திவாகர்கிட்ட போய் நீ எல்லாம் எப்படி டாக்டர்னு போடக்கூடாது அந்த ஒரு சண்டையை வந்து ஏற்படுத்தி விட்டு அவருமே நல்லா பேசுகிறாப்புல. பிரவீனுமே வந்து கேள்வி நல்லா கேட்குறாரு, பதில் வந்து சொல்கிற அளவு, அதாவது திவாகர் இல்லாமல் வேறு யார்ட்டையாவது அவர் வந்து ஒரு சண்டை போட்டார் அப்படின்னா அது வந்து நல்லாயிருக்கும். திவார் இல்லாமல் ஒரு கமருதீன்கிட்டையோ ஒரு சபரிகிட்டையோ அதே மாதிரி வந்து எப்ஜேட்டையோ இவங்கள்ட்ட துஷார்கிட்ட இவங்கள்ட்ட எல்லாம் சண்டை போட ஆரம்பிச்சாருன்னா, அதாவது அவர் திறமை, சண்டைன்னா என்ன, ஒரு வாய்ஸ் அவுட் பண்ணுறது, அந்த வாய்ஸ் அவுட் பண்ண ஆரம்பிச்சாருன்னா பிரவீன் அவர்களுக்குமே வந்து ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நல்லா நிறையா நாள் வருவ வரக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளவர் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி கலை அவர்கள் வந்து ஒம்பது புள்ளி நாலு சதவீதம் ஓட்டு இரநூத்தி தொண்ணூத்தொம்போது. கலையரசனை மேக்ஸிமம் அந்த வீட்டில் யாருக்குமே பிடிக்கல. ஏன் அப்படின்னா அவர் வந்து அவர் இருக்க இடமே தெரில. இப்போது திவாகரை நம்ம திட்டுறோம், திவாகர் தான் கண்டென்ட்டாக இருக்காப்புல, அவர் மொக்கையாக ஒரு விஷயம் பண்ணுறாப்புல, குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு மாதிரி பண்ணுறாப்புல, அவர் வந்து நடிப்பு திறமை எனக்கு இருக்குங்கும்போது கமருதீன் வந்து அதுக்கு எதிராக என்ன நடிப்ப, அது வந்து அது ஒரு ஒரு டாப்பிக்காக இருக்குது. ஆனால் கலையரசனுக்கு வந்து அது எதுவுமே இல்லை. ஆனால் இந்த கலையரசன் வந்து திவாகரை வந்து டிகிரேட் பண்ணிருக்காப்புல. அதை நாமினேஷன் பண்ணவங்கள இவர் வந்து நாங்களாம் பத்து வருஷம் வந்து அது இது பண்ணியிருக்கோம் இது பண்ணியிருக்கோம், சர்ச்சையாக இருக்குது எல்லாம் இருக்குது, திவாகர் வந்து ஒன்றுமே பண்ணல, ஒரு வருஷத்தில் உள்ளே வந்துட்டார், அதே ஒரு தற்பெருமையாக வந்து பேசுகிறா அப்படின்னு சொல்லி அந்த உள்ளே இருக்கிற கலையரசனே அதை சொல்லக்குள்ள, அது கலையரசன் அதை சொல்லக்குள்ள அது வந்து கலையரசனுக்கு தான் பேக்ஃபயர் ஆகும். பாருங்கள், ரொம்ப கம்மியாகிடுச்சு. இதில் வந்து முதல்ல பிரவீன் காந்தி தான் கடைசியில் இருக்காப்புல, ஏழு புள்ளி நாற்பத்தி நாலு சதவீதம் இரநூத்தி நாற்பத்தாறு ஓட்டு தான். மேக்ஸிமம் வந்து பிரவீன்காந்தி அப்படிங்கிறவர் வந்து ஒரு ஜோடி படம் எடுத்தவர், ஒரு ரட்சகன் படம் எடுத்தவர் அப்படின்னு ஒரு சில படம் எடுத்தவருன்னு இருக்குது. ரெண்டாவது சோசியல் மீடியாவில் இவருக்கு வந்து ஆல்ரெடி கெட்ட பேர் அதிகமாக இருக்குது, ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு ஆதரவாக பேசிட்டு உட்காந்துருப்பார். ரெண்டாவது உள்ளே இருக்கிறத வச்சு தானங்க நம்ம வந்து அவர் நல்லவராக கெட்டவரான்னு பார்க்க முடியும். உள்ளே வந்து ஆள் நல்லவர் தான், ஆனால் அவரோட ஒரு செயல்பாடு வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. அதனால தான் இவ்வளோ ஓட்டு குறைஞ்சிருக்குமோ அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். இப்போ நம்ம இனிஷியலாக இருக்கனால யாருக்குமே நம்ம வந்து ஆதரவு தெரிவிக்கலை, நியூட்ரலாக போவோம். இப்போ ஆதிரைக்கு நல்லா ஓட்டு வருது, அதே மாதிரி நம்ம இவங்களுக்கு நல்லா ஓட்டு வருது, வியானாவுக்கு திவாகருக்கெல்லாம் ஓட்டு வருது. பார்ப்போம் யார் யாருக்கு எந்த அளவுக்கு மக்கள் ஆதரவு கொடுக்குறாங்களோ அவங்களுடைய விளையாட்டை பார்த்து நம்மளும் ஆதரவு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.